ஹாய், ஹலோ, வணக்கம். நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம vellore பக்கத்தில் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு yelagiri அப்படின்ற மலைத்தொடருக்கு போயிட்டு வந்தேன். மிக ரொம்ப அழகான ஒரு மலைத்தொடருங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான, நம்ம சுற்றி பார்க்கறதுக்கு குழந்தையோட குடும்பத்தோட போயிட்டு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஸ்பாட் வந்து yelagiri மலைத்தொடர். ரொம்ப சின்ன ஊர் தான், பட் ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு. குழந்தைங்க விளையாடுறதுக்காக நிறைய இடங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புங்கானூர் ஏரி, போட் ரைடிங் வேறு இருக்குது. அண்ட் ஆல்சோ அங்கே இருக்கிற பூங்காவில் நிறைய விளையாட்டு சாதனங்கள் இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு நல்ல ஒரு ஸ்பாட்டாக இருக்கும். அண்ட் ஃபேமிலியோடு போனால் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப நல்லா அழகான இடம். நம்ம சென்னையிலேருந்து ஒரு இரநூத்தி பதினாறு கிலோமீட்டர், பெங்களூர்லேருந்து ஒரு நூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர், அவ்வளோ தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்பாட்டு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். மாதம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணி ஒரு ட்ரெஸ்ஸில் இருக்கிற நீங்கள் ஒரு ட்ரெஸ் பஸ்ஸுக்காக ரொம்ப பட்ஜெட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற ஒரு இடத்துக்கு போனோன்னா இந்த ஸ்பாட்டுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம்.
எல்லா இடத்துலையும் தான் பூ இருக்கும். yelagiriயில பூ
காலையில் போனால் ஈவினிங் வந்துடலாம். அதுக்குள்ளவே நிறைய அங்கே சின்ன இடம்ன்றதால ஈஸியாக சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
கட்டினவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
குழந்தைங்க விளையாடுறதுக்காக குழந்தைங்களுக்காக கூட்டிகிட்டு போனீங்கன்னா ரொம்ப அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நிறையா ஸ்பாட் இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க. நான் போயிட்டு வந்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் நாங்கள் பார்த்து எடுத்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
அதுல எவ்வளவு பெரிய இருக்கிறாங்க பாரு மூணு மூணு ஆறு
ஆமா, அததான் சொல்றாங்களே,
நான் ஒரே கேங்
ஒரு
ஒரே குரூப்
இருந்தா பத்து
ஃபேமிலி
இருந்தாக்கா அத்தனை பேரு.
பேர் கூட பிரிச்சு ஒரே கேங் பத்து பேர்.
ஒரு ஃபேமிலி ஃபுல்லாக வெளியே. ம்.
என்னடா வானம் மூடிக்கின்னு தான் இருக்கு பரவாயில்ல. நாங்க நாங்க வந்த நேரம்.
முதல்ல திறந்துச்சு
மானமே போகுது.
சாப்பாடு இன்னும் சாப்பிடலன்னா.
Gently down the stream, merrily, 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 merrily.
முதல்ல ஒரு முறை தான் விழுவோம், பார்த்துக்கோ.
ம்.
தள்ளி உட்காரு. கொஞ்சம் ஓரமாங்க.
அதனாலதான்.
இன்னும் தள்ளு, இன்னும் தள்ளு, தள்ளி உட்காருங்க.
இருமா,
தள்ளு. ஏசப்பா வர மாட்டார், அவர் மூலியமா தான் நாம வரணும்.
சூப்பர். ஆனா பயம் உள்ளுக்குள்ள பயம்லாம் இருக்க கூடாது. நம்ம எல்லாரும் இருக்கிறோம்.
பாத்துறேன்
ஏய்
அவன் என்ஜாய் பண்றான் அவன்.
போடுங்க. ஆ.
அதான் சொல்லலாம்.
ஆமா, சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்
என்ன பண்ண சொல்ற? இல்லடா டேய், ஏதோ வித்துட்டு இருக்கிறாங்க பிரிட்ஜ்ல.
வித்துட்டு இருக்கிறாங்கடா. அது போல நம்ம
அதெல்லாம் நம்மளுக்கு
சொல்ற பேச கேட்கறது
பெடலிங்ல கூட நிறைய பேர் கியூ இருக்கிறாங்க. இருக்கு. அஞ்சு கொரில்லா.
பத்தாதுடா, கை கொடுக்க.
அம்மா இல்ல வருஷா கீழே இருக்கிறத எடுத்துட்டாங்க கொஞ்சம். இதோ பாப்பா கையில இருக்கு பாரு. பாப்பா கையில இருக்கு பாரு. ஒண்ணு பண்ணாத.
ஒண்ணு கூடாதுமா.
சரி, கையை இப்படி குடு, அப்பதான் வரும்.
வாடா இங்கே வாடா, இங்கே.
நம்ம நீ காமி வரும். அம்மா நீ காமி, உன் கை காமி வரும்.
என் கை நான் காமிச்சிட்ட ஃபுல்லா சாப்பிட்டுச்சு.
ஒன்றும் இல்லைடா, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, அப்பா பாரு,
ஏய்
இப்படி சோல்டர் காமிச்சா சோல்டர்ல போயிடும். கண்டு தருமா,
வா, வந்தா பாரு.
பயப்படாது.
இங்கே பாரு, அப்பா கை மேலே பாரு எவ்வளோ இருக்கு. ஹாப்பிக்கு பாரு.
அது வராரு பாரு, அது வராரு பாரு ஒருத்தர்.
வாய் பத்த
கம்பியில கொடு, கீழே அப்படி கொடு.
வாய் பத்தி எவ்வளவு பத்துக்குதா?
கதை எவ்வளவு நல்லா இருக்குல்ல.
யாரா கோயில்
ஆ என்ன நீங்க இது கோயில் கடல்ல
இழுத்துரும்.
நான் உள்ள போயிட்டு வந்துருமா, அதுக்கப்புறம் வெளியே பார்த்துக்கலாம். உள்ள போயிட்டு ஏ உள்ள போயிட்டு முதல்ல உள்ள போயிட்டு வா. அது பயப்படுதா இல்ல, நீ பயப்படுற? ஓகேவா, போலாமா? வேற இப்ப கேம்லாம் வரல, வா கேம் எல்லாம்.
என்னடா பண்ணுறது, அதெல்லாம் டான் போஸ்கோ ஸ்கூல் விளையாடுனது.
வேகமா போ, ஒண்ணா வருது. வேகமா ஒண்ணா வருது.
மாமா மாமா சூப்பர்.
இப்படியே வாமா.